நல்லா தூங்கியிருக்கீங்க மறுபடியும்.
ஒரே நிமிஷம் ஐயா.
சும்மா ரெண்டு நிமிஷம் பேசலாம் அப்புறம்.
ஆ பரவாயில்லைங்க ஐயா. முகம் தான் கொஞ்சம் அப்படியே படுத்துட்டே இருக்கிறதுனால அந்த லைட்டா.
அதான் அது பரவாயில்ல, இருந்துட்டு போட்டு விட்டு. நல்லா தூக்கம், நல்லா ஓய்வு விடுங்க, நல்லா தூக்கம் விடுங்க. சும்மா அந்த அந்த தேன் தண்ணி, கருப்பட்டி தண்ணி, இந்த நெல்லிக்காய் நெல்லிக்காய் தண்ணியே போடுங்க. நெல்லிக்காய் தண்ணி ரொம்ப நல்லா இருக்கும்.
ஆ நெல்லிக்காய் தண்ணி தான் ஐயா வச்சிருக்கேன்.
ஆமாம், நெல்லிக்காய் தண்ணி போட்டேன்னா நான் ஃப- உள்ள வந்து ந- அந்த புது புத்துணர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கும். அப்பப்போ நாலு பேரிச்சம்பழத்தை மென்று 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 ரெண்டு ஒரு பேரிச்சம்பழத்தை போட்டாலும் அஹ், மென்று அந்த நெல்லிக்காய் தண்ணியில அரைச்சி சாப்பிடுங்க. சரியா? அஹ், இனிப்பு புளிப்பாக இருக்கும். இனிப்பு புளிப்பாக நல்லா இருக்கும்.
சரிங்க ஐயா.
நெல்லிக்காய் தீர தீர வாங்கி வச்சுக்க நல்லா இருக்கும். ஆமாம் ஆமாம்
ஆ நெல்லிக்காய் வாங்கி வச்சிருக்கேன் ஐயா. நிறைய ஒரு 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 கிலோ கிட்ட நெல்லிக்காய் வாங்கி வச்சிருக்கேங்க ஐயா.
ஆமாம். தீர தீர ச- ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு எட்டு நெல்லிக்காய் போட்டோம். அதுவே நல்லா நெகு நெகு கொட்டையை எடுத்துட்டு நெகு நெகுன்னு அரைச்சிட்டோம்னா அதையே நீங்கள் வந்து குடி குடிக்க சாப்பிட்டுக்கலாம். அந்த அது நார்ச்சத்து இருக்குல்லையா, அதே வெளிக்கு போயிடும். அதே வந்து வெளிக்கு போயிடும். ஆஹ் ஜீரண நீர் அமைதியாயிரும்.
ஆ.
பசி தாகம் எடுக்காது. பசி தாகம் எடுக்காது, அமைதியாயிரும். குடலை மட்டும் சுத்தம் பண்ணிட்டே இருந்தால் போதும், அது அதே ரெடி ஆயிரும். நான் இப்போ இந்த கண்ணமெல்லாம்
நேத்து பாத்ரூம் போனேன்.
நேற்று போனது, நேற்று நல்லா வெளிக்கு போயிருக்கீங்க. போகும், நாளைக்கு வேலைக்கு போகும். அது அந்த சேறு சேர்ந்து தான் வரும்.
ஆமாங்க ஐயா.
இந்த இதெல்லாம் வடிஞ்சிருச்சு, இந்த கண்ணமெல்லாம் வடிஞ்சிருச்சு.
ஆமா. ம்.
இந்த கண்ணமெல்லாம் கொஞ்சம் வடிஞ்சிருக்கு. அது படுத்துட்டே இருக்கணும், படுத்துட்டே தான் இருக்கணும். படுத்துட்டே இருக்கணும், தப்பு இல்லை. அதனால என்ன, படுக்கத்தான் வைக்கும் அது. அது அப்படித்தான் வச்சு தான் சரி பண்ணும். இப்போ நாம் வந்து அது அதுதான் உண்மை. அது படுக்கதான் ப- ப- படுக்கிறத விட வேற என்ன பண்ணணும்? படுத்துவங்கணும், எந்திரிச்சு உட்காரணும், படுத்துவங்கணும், அந்த நம்ம கடமைகளை அந்த சுத்தப்படுத்துகிற வேலையை செய்யணும். ஆஹ் ம மலம் கழிச்சதுன்னா போகணும், வந்து படுத்துவோம். இதுதான் நம்ம வேலை, இதுதான் வேலை. புத்தகத்தை நல்லா படி, அஹ்
இது இதுதான் இது வந்து இதுதான் ஐயா.
புத்தகத்தை பழைய ஆமாம், புத்தகத்தை நல்லா படிச்சுட்டே இருக்கணும். காணொலி திருப்பி திருப்பி நம்ம பேசின காணொலியெல்லாம் கூகுள் மருத்துவம் இருக்கு இல்லையா, நம்ம விவ- கூகுள் மருத்துவம் தனியாக இருக்குது. அந்த பிளேலிஸ்ட்டில் அது ஏகப்பட்ட காணொலி இருக்குது. ஆயிரத்தி ஐநூறு வீடியோ இருக்குது. இப்போ நம்ம பேசுறதை மட்டும் நீங்கள் திருப்பி நம்ம இந்த பத்து நாளாக பாஞ்சு நாளாக பேசுறதை மட்டும் திருப்பி திருப்பி பார்த்தா போதுமா?
சரிங்க ஐயா.
இனி ஒன்றும் ஆகாது. இனி ஒன்று நீ சுத்தப்படுத்துறது தான்.
ஆகாது.
ஆமாம், குரல் கொஞ்சம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இன்னும் ஒன்றும் ஆகாது. நல்ல தூக்கம் வரும். அதாவது மூணு நாள்ல தூக்கம் வரும். மூணு நாள், நான் மூணு நாள்ல தூங்கியிருக்கேன். நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் மூணு நாள்ல தூக்கம் வரும். அந்த அளவுக்கு தூங்கிட்டா அது சரி பண்ணும்.
ம்.
அந்த திடப்பொருள் இல்லாமல் தூங்கணும். நம்ம சுத்தப்படுத்துனதுக்கு அப்புறம் எவ்வளவு தூங்கினாலும் ஒன்றும் பண்ணாது. ஏன்னா ஜீரநீர் அமைதி அடைஞ்சிட்டாவே பரிணாமத்தினுடைய எச்சம் அது. பரிணாமத்தினுடைய எச்சம் தான் அந்த ஜீரநீர் அமைதி அடைகிறது.
நானே ஏதாவது வாயில போட்டா அது க- ஒரு மாதிரி கொட கொழப்பு உண்டாகுது. சும்மா ஒரு காய்கறி போட்டா கூட அது ஒரு மாதிரி கொட கொழப்பு உண்டாகுது. அமைதியா இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கு. எலுமிச்சை ரசம் மாதிரி சாப்பிட்டா ஒன்றும் பண்றது இல்லை. வேற ஏதாவது சும்மா சாப்பிட்டா கூட அது ஒரு மாதிரி வலுவழுப்பு உண்டாக்கும். ஏன்னா அது வந்து அது சுத்தமாக உடம்பு என்ன பண்ணுதுன்னா இயற்கை சக்தியில மட்டும்தான் அது வாழ விரும்புது.
வேற எதுவும் போடுறது இல்ல. லெமனு, நெல்லிக்காய், அந்த பேரிச்சம்பழம் இது மட்டும் தான்.
அவ்வளோதான். ஆமாம், அதுதான் இந்த இரநூத்தி ஒன்றாம் பக்கம் ரெண்டாம் பக்கம் அஹ், நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து விடுதலை தான்.
சரிங்க ஐயா.
ஆமாம், நமக்கு வந்து உயிரை தக்க வைக்கிறது தான் அந்த விஷயமே. இப்ப நாங்களே எல்லாரும் பண்ணித்தாரோம், எல்லாரும் வந்து தான் போயாகணும், வேற வழியே. இப்போ எல்லாரும் பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, யாரும் தப்பிக்க முடியாது. அதாவது கோழை உணவுக்கு ப சளி உணவுக்கு யாரும் போக முடியாது. போனால் உடம்பு உடம்பு காட்டி கொடுத்துரும். அதுக்கு உடம்புக்கு எது?
அவ்வளோதான்.
ஆமாம், அது அது போட்டு எல்லா சிஸ்டத்தையும் கெடுக்கும். இது இது இயற்கையில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இயற்கையில் என்னன்னா ஒன்று கட்டுச்சுன்னா எல்லாமே கெடும். அது யாருக்கும் தெரியறது இல்லை. இவன் என்ன நினைக்கிறான்னா சிறுநீரகம் மட்டும் கெட்டு போச்சுன்னு நினைக்கிறான். அதெல்லாம் கிடையாது, எல்லாமே கெட்டு போ. அது என்ன சிறுநீரகம் மட்டுமே கெட்டுறதுக்கான உணவு உலகத்துல கிடையாது. சிறுநீரகம் மட்டுமே கெட்டு போகும்.
ரத்தமே கெட்டு போச்சுன்னா, அப்ப எல்லா உறுப்பும் தானே கெட்டுரும்.
இதுதான் இது இந்த புரிதல் கிடையாது, மருத்துவத்துல கிடையாது. இந்த புரிதல் மருத்துவத்துல இல்லை. இந்த புரிதல் இந்த புரிதல் யோகத்துல மட்டும்தான் இருக்கும். அதனாலதான் நம்மளை குணமாக்குது. அது என்ன அது என்ன எல்லாமே குணமாகுது. குணமான எல்லாம் குணமாகுது.
ரத்தம்
ஆ.
ரத்தம் சரியாயிடுச்சுன்னா, அது எ- எல்லா உறுப்புகளும் குணமாக ஆரம்பிச்சிரும்.
ம். ம் ம் ம். அது நல்லா தெரியும்.
அதுதான் ஐயா.
ஆமாம் ஆமாம். எல்லாருடைய இது வந்து அஹ், எல்லாருடைய எதிர்பார்ப்பும் இல்லை, ஒவ்வொரு தனி மனிதனுடைய எதிர்பார்ப்பும் இதுதான். இப்போ நானும் நானும் இப்படித்தான், எல்லாரும் இப்படித்தான். அகத்தூய்மை தெரியும். அதாவது இந்த ஒரு அருமையான கலை அஹ், விட்டு போனதுங்காட்டு தான் நமக்கு ஏற்பட்ட சாபக்கேடு. ஒரு மிகப்பெரிய கலை நம்மகிட்ட நம்மகிட்ட இருந்து அழிஞ்சு போச்சு. பல கலைகள் அழிஞ்சு போச்சு. பல கலைகள், ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு இதெல்லாம் அழிஞ்சு போச்சு.
ம்.
இது வந்து தனக்குத்தானே மருத்துவம் பார்க்குற கலை. இதுக்கு நோபல் பரிசு கூட வாங்கியிருக்கானுங்க. அது நாம வாங்கிட்டு போறான். அவனாலேயே இப்ப நோபல் பரிசு வாங்கியிருக்கானுங்க ரெண்டாயிரத்தி பதினாறுல. அதுவும் கூட கண்டினியூட்டியா வாங்கி சொல்லவே கிடையாது. கண்டினியூட்டியா இருன்னு எங்கேயுமே சொல்லவே இல்லை. சொல்ல மாட்டானுங்க. சொன்னா தெரியும். ஏன் அது கண்டினியூட்டி இவன் செஞ்சு பார்த்தா தானே தெரியும். இந்த ஆராய்ச்சியாளர்கள் வந்து என்ன பண்ணுவான்னா, எலிகளையும் எலிகளை எலி எலியை ஆராய்ச்சி பண்ணுவான், அல்லது மனிதனுடைய திசு எடுத்து ஆராய்ச்சி பண்ணுவான்.
ம்.
ஏதாவது ஒரு ஆராய்ச்சி பண்ணிட்டு அதுல ஏதாவது குளுக்கோஸை கூட்டி குறைச்சி பார்த்து கண்டுபிடிக்கிறது தான். பின்ன என்ன இவன் தனி மனிதனை வச்சு ஆராய்ச்சி பண்ணியிருக்க மாட்டானுங்க.
மரபணு உயிரணு வச்சு ஆராய்ச்சி பண்ணி, ஆஹ் வீணா போன எலிகளை வச்சு ஆராய்ச்சி பண்ணி, ஆஹ் மனிதனுடைய மரபணு ரத்தங்கத்தை ஏதாவது ஒரு டிஷ்யூ மாதிரி வச்சு ஆராய்ச்சி பண்ணி அதுல ஒரு முடிவு சொல்றது. பின்ன மனுஷனை வச்சு நூறு பேர்த்த ஆராய்ச்சி பண்ணணும் அப்படிலாம் சான்றே இல்லை. அப்படித்தான் நோபல் பரிசா வாங்கினானுங்க. நோபல் பரிசா வாங்கினது என்னன்னு கேட்டா, நான் கூட நூறு பேர்த்த வச்சு ஆராய்ச்சி அப்படிலாம் நூறு பேர்த்த எங்க ஆராய்ச்சி பண்ணவும் இல்லை. என்னமா டிஷ்யூ வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு அது மைட்டோகாண்ட்ரியா வேலை செய்யுது, சைட்டோசால் மைட்டோகாண்ட்ரியா மைட்டோகாண்ட்ரியாங்க ஒரு அடிப்படை அஹ், மனிதனுடைய அஹ், உயிர் செல்லுக்கு அடிப்படைங்கிறான். இங்க ஆடு கடைசியில பார்த்தா அதை தாண்டி டிஎன்ஏ போகுது. இப்போ டிஎன்ஏ பத்தி ஆராய்ச்சி, மைட்டோகாண்ட்ரியா ஆராய்ச்சியில் டிஎன்ஏ. இப்போ டிஎன்ஏக்கு என்ன வைத்தியம் பண்ணுவீங்க? அது தப்பு. அதுக்கு என்ன வைத்தியமே கிடையாது. இயற்கை இதுதான், ஓய்வு தான் வைத்தியம். ஹம். உணவு பழக்க, ஆனா அரையும் குறையுமா அது உணவு பழக்கத்தை நிறுத்த. அதனாலதான் ஆட்டோபேகி. என் பொண்ணு கூட கட்டுரை எழுதியிருக்காங்க பாருங்க, இங்கிலீஷ்ல ஒரு கட்டுரை போட்டிருக்காங்க பாருங்க, அனுப்பிச்சிருக்காங்க பாருங்க. அது அந்த ஆஹ் அதில் படிச்சு பாருங்க.
ஆமாங்க ஐயா.
அஹ் உங்களை நீங்க தான் படிச்சிருப்பீங்களா? அது தமிழ்ல படிச்சுக்கலாம். எல்லாம் கீழே கொண்டாந்து கடைசியில பார்த்தீங்கன்னா ஆட்டோபேகி, அப்புறம் வந்து வெங்கடேசனுடைய புத்தகத்தை கொடுத்தாச்சு. அந்த புத்தகம் கூட அது இந்த பேஜுக்கு ஒரு போஸ்ட் கூட ஒன்று போட்டிருந்தேன் பார்த்தீங்களா இல்லையா?
ஆ பார்த்தேன் ஐயா.
ஆஹ் அதுதான் விண்வெளியில போய் குடியிருக்கான போஸ்டர். அது இங்கே நாம் இங்கே கல்லூரியிலே தயார் பண்ணோம் போன வருஷம். என் பொண்ணும் கல்லூரி மாணவர்கள் ரெண்டு வருஷம் சேர்ந்து தயார் பண்ணாங்க. இப்போ அதை தான் அவங்க கொடுக்க போறாங்க ப்ரெசன்ட். அதெல்லாம் பிடிச்சிக்கிச்சுன்னு வச்சுக்க, இது எப்படி சாத்தியம்? ஆஹ் அவன் கே அந்த ஒரு ப்ரொஃபஸர் கேள்வி கேட்டான்னு வச்சுக்க, இது எப்படி சாத்தியம்னா இப்படிதான் சாத்தியம்னா நம்ம புத்தகத்தை கொடுத்து இப்போ வைத்தியமே பழக வேண்டியதுதான். இப்போ விண்வெளிக்கு போறப்போ விண்வெளிக்கு போறப்போ அவன் நோயற்ற நிலையை மாறணும், பசி தாகத்தை கட்டுப்படுத்தி தான் போகணும். இவன் உணவு எடுத்துட்டு போறான், அதனாலதான் தெரியும் அவன் தேவையில்லாம உடற்பயிற்சி பண்றான். இப்ப நம்ம உடற்பயிற்சி பண்ணக்கூடாதுங்கிறேன். என்னது?
உடற்பயிற்சியே பண்ணக்கூடாதுன்றோம்.
ஆஹ் உடற்பயிற்சி பண்ணணுமாவே நம்ம இப்ப, உடற்பயிற்சி பண்ணுனாவே, உடற்பயிற்சி எதுக்கு உடற்பயிற்சி பண்ணணும்? ஆரோக்கியம் என்பது வேற, உடற்பயிற்சி வேற. என்னது? ஆரோக்கியம் என்பது வேறு, உடற்பயிற்சி வேறு. ஆரோக்கியம் வந்து பிராணசக்தியில வாழ்றது ஆரோக்கியம், சுத்த ரத்தத்துல வாழ்ற ஆரோக்கியம். சுத்த ரத்தமா இருக்கணும், சிகப்பா இருக்கணும், ஏழு புள்ளி ரெண்டு ஏழு புள்ளி மூணு இருக்கணும். ரத்தம் வந்து ஏழு புள்ளி ரெண்டு இருக்கணும். ஏழு புள்ளி ரெண்டுங்கிறது பிஹெச் லெவல்னு சொல்லுவாங்க. அந்த பிஹெச் லெவல் வந்து சரியா வந்தா தான் சுவாசமே நல்லா வரும். என்னது?
சுவாசமே நல்லா வரும் அப்பதான்.
எல்லாமே கண்டுபிடிக்கலாம், எல்லாமே கண்டுபிடிக்கலாம். நீங்க உங்களுக்கே தெரியும் என்ன பிரச்சனைங்கிறது. ரிப்போர்ட்டு பார்க்காமயே மனசே சொல்லிடும், உங்க உடல் அசைவுகளே சொல்லிருமே. உடல் அசைவுகளே
சொல்லிடும்.
அஹ் சுவாசம் சொல்லும், உடல் அசைவு சொல்லும், பசி சொல்லும், சிறுநீர் சொல்லும், மலம் சொல்லும். நம்ம பன்னெண்டு அமைப்புகளும் நம்மகிட்ட பேசுமே. அது மூளை வேற ஒண்ணு இருக்குதே, அது அடேங்கப்பா. அஹ் மூளைக்கு தே மூளைக்கு தேவையான ரெஸ்ட் இருந்தா, மூளைக்கு தேவையான ஆஹ், ஒரு அமைதி இருந்தா தானே தூக்கமே வரும்.
இல்லாட்டா எப்படி தூக்கம் வரும்? சாதாரண விஷயம் இல்லை. இந்த பயிற்சிக்கு வர்றவங்களுக்கு ஆரம்பத்தில் நல்லா தூங்கி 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 எந்திரிச்சு தான் சரியாகும். அதுதான் அதனுடைய வேலையே. அது வந்து என்ன பண்ணும்னா, தூங்க வச்சு எப்படி காய்ச்சல் வந்தால் தலைவலி வந்தால் காய்ச்சல் வந்தால் தலைவலி வந்தால் நான் வ- உடனே அஹ், சாப்பாட்டை நிறுத்துது, வாந்தி வருது, எல்லாம் பண்ணி ரகலை பண்ணுது பாருங்க. அந்த நாலு நாளைக்கு அவனை ரகலை ப- அதே மாதிரி தான் இது தூக்கம் பண்ணி சரி பண்ணுது. எந்த மருந்து மாத்திரையாலும் தூங்குதுன்னா அப்புறம் அதுக்கு தேவையான சக்தி அது கிடைக்கிறது தான் அர்த்தம்.
ம், ம்.
அது உற்பத்தி பண்ணிக்குது, இப்படித்தான் அர்த்தம். சரி, ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு இருந்தேன்.
ஆமாங்க ஐயா.
ஆமாம்,
ஆ சரிங்க ஐயா.
சும்மா ரெண்டு நிமிஷம் பேசலாம். அப்புறம் நீ மறுபடியும் அஹ், சுவாச பயிற்சி பண்ணுங்க. அஹ், ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பண்ணுங்க. பண்ணி இழுத்து இழுத்து விடுங்க. உட்காந்து செஞ்சீங்கன்னா அந்த ம- அஹ், இந்த மாதிரி வீங்கரமா உங்களுக்கு ஏதாவது கஷ்டமா இருக்குன்னா உட்காந்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பண்ணிட்டு மறுபடியும் படுத்துக்குங்க. ம். அ-
சுவாச பயிற்சி தான் ஐயா இப்போதைக்கு இப்ப அந்த தண்ணீருக்கு இந்த இ- இழுக்கிறதுக்கு அதுதான்.
ம். ம். நெல்லிக்காய் சாறு அருமையான பயிற்சி தான். ம். அது எந்த சுவையான சேர்த்துக்கணும்.
ம், ம்.
நெல்லிக்காய் கொஞ்சம் அஹ், இந்த உப்பு உப்பு காரம் போட்டு சார் நம்ம எப்பவுமே உப்பு காரத்துக்கு தான் நம்ம பெரும்பாலும் மதிப்பு கொடுப்போம். அதனால அந்த உப்பு காரம் சுவையாக இருந்தால் நல்லா தான் இருக்கும்.
ஆமா.
அது கொஞ்சம் கம்மியாக போட்டுக்க வேண்டியது தான். இந்த தொண்டையில் இதமாக இருந்துக்கிட்டே இருக்கும்.
கம்மியா தான் ஐயா.
ஆமாம்.
சும்மா ஒரு
ம்.
ஒரு அரை முழக்கா அந்த மாதிரி போட்டிருக்கேன்.
ம்.
கொஞ்சோண்டு ஒரு ஒரு பத்து கல் உப்பு கிட்ட போட்டிருக்கேன்.
ம். ம்.
அவ்வளோதான் ஐயா.
ம். ரைட். ஆ வெங்கடேசன் வெங்கடேசனை பற்றி சொல்லும் பொழுது தொண்ணூற்றி நாலு நான் நீருணவு தொடங்கிய பொழுது தொண்ணூற்றி நாலில்
பேஜ் நம்பர் ஐயா?
பேஜ் நம்பர் நாற்பத்தி எட்டு.
ஆ சரிங்க ஐயா.
தொண்ணூற்றி பதிமூணு ஏழு தொண்ணூற்றி நாலில் நீருணவு தொடங்கிய போது எனக்கு தொண்ணூற்றி மூணு கிலோ எடை இருந்தேன். மூன்றே மாதங்கள் என் எடை எழுபத்தி ஆறு கிலோவானது.
ம்.
அதுக்கு பிறகு பதிமூணு பன்னெண்டு அப்போ வந்து அது ஒரு அஞ்சு, அப்புறம் அதுக்கப்புறம் மறுபடியும் ரெண்டு மாதம் சேர்றாரு, அறுபத்தி நாலு கிலோவானது.
ம்.
அடுத்த சில மாதங்களில் அறுபத்தி ரெண்டு கிலோவானது. அதன் பின் இன்று வரை எனக்கு அறுபது வயதாகிறது. அறுபத்தி ரெண்டு கிலோவுக்கு கீழ் என்னால் குறையவே இல்லை. அதான் விஷயமே. அப்போ இதுதான் உ- உலகத்தினுடைய முதல் சான்று. இது புத்தகத்தில் பதிவு பண்ணிட்டார் இல்லையா? இது யார் வேணாலும் ஆராய்ச்சி பண்ணலாம், யார் வேணாலும்
ஆமாங்க ஐயா.
ஆராய்ச்சி பண்ணலாம்.
ஆ இது இந்த புத்தகம் வந்து இந்த ஆராய்ச்சி பண்றத நம்ம வேலை. இந்த புத்தகமே கூட பொண்ணு கையில ரெண்டு புத்தகம் எடுத்துட்டு போயிருக்காங்க. தேவைப்படும் பொழுது நம்ம அதை கொடுக்கலாம். லாஜிக். அப்போ ரெக்கார்டு நமக்கு வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதுறோம், அது சான்று வந்து புத்தகத்தை கொடுக்குறோம். அர்னால்டு எஹ்ரட்டினுடைய சான்று அது ஏற்கனவே ஜெர்மன் இருக்கு, அந்த சான்று கொடுக்குறோம். நாசா விஞ்ஞானிகள் ஏற்கனவே நூற்றி எண்பதாம் பக்கத்தில் இருக்குது, இன்னைக்கு படிச்சு பாருங்க, நூற்றி எண்பது எண்பத்தொன்னு பக்கத்தில் நாசா விஞ்ஞானி பசிதாகத்தை கட்டுப்படுத்திய ஹீரா ரத்தன் மனேக், அவர் மெக்கானிக்கல் இன்ஜினியர், அவர் அப்படித்தான் சூரிய சக்தியில வாழ்றேன்னாரு. சூரிய சக்தி வாழ்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், பசி தாகத்தை நிறுத்திட்டு எல்லா சக்தியும் உள்ள வந்துடும். அது யாருக்கும் தெரியாது, அது யாருக்குமே
தெரியாது.
இதுக்காக நான் சூரியனை போய் நிற்கணும்னு அவசியம் இல்லை. என்ன சூரிய நமஸ்காரம் பண்ணா சரியா போயிடுமா? அதெல்லாம் கிடையாது. அப்ப இந்த உடம்பு எங்கிருந்து, இது எப்படி தெரியுமா, காளான் இருட்டுக்குள்ள காளான் வளருது, அது எங்கிருந்தாலும் சக்தி இழுத்துக்கும். இந்த உடம்பு மெலோ, நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா மெலோனின் இருக்கு, மெலோனோசைட், மெலோனோசைட் மெலோனின்னு ஒன்று இருக்கு. அது வந்து உள்ளேயும் சுரக்குது. அஹ் இது அந்த ம மனோன்மணின்னு சொல்லுவாங்க, அதுல சுரக்குது இந்த மெலோனின். நம்ம உடம்பு இருக்கு இல்லையா, மேலே தோல் இருக்கு இல்லையா, அந்த தோல் வந்து மெலோனின் தான்.
ம்.
நாம வந்து தாவரமா இருக்கிற பச்சையா இருக்கும், தாவரமா இருக்க பச்சைன்னா தாவரம், தாவரம் பச்சையா தான் இருக்கும் தலைகள். அந்த பச்சை தான் என்ன ஆச்சுன்னா மனுஷனா மாறுறப்போ அது புழுவா மாறுறப்ப நிறம் மாறிடுது. புழுவா மாறுறப்ப
நிறம் மாறிடுது.
நிறம் மாறி அதுவும் காந்த சக்தி இழுக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த காந்த சக்தி இழுக்கிறத நான் சொல்றேன். அந்த அதே மாதிரி காளான் அப்படிதான், வெள்ளை காளான், காளான் கருப்பு வெள்ளை காளான் எப்படியா இருக்கட்டும், அந்த காளான் என்ன பண்ணும்னா இருட்டில் தான் வளரும். அது என்ன பண்ணுதுன்னா காமா கதிரில உறிஞ்சுதுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுதான் நாம அதைத்தான் வெங்கடேசன் சொல்றாரு. காமா அப்படின்னா பரிணாமத்துல நம்ம எச்சமா இருக்கிற அந்த ஜீரண மட்டும்தான் நிறுத்துறோம், மற்ற எல்லா வேலையும் அது செஞ்சிருது. நிறுத்திட்டு நம்ம ரிவர்ஸ்ல வர்றோம். திருப்பி என்ன பண்றோம், ஃபார்வேர்டில் போனோம் நாம திருப்பி ஜீ ப- பரிணாமத்தில் எச்சமாக இருக்க அந்த ஜீரணருக்கு வேலை கொடுக்கும், திருப்பி பின்னாட வர்றோம். பின்னாட வரப்ப என்னதுன்னா நோய் என்ன வந்து எல்லாமே விடுதலை கொடுக்குது. திருப்பி என்ன பண்ணுதுன்னா அதை கொண்டாந்து தள்ளிடுது. அறுபது வருஷமா நாற்பது வருஷமா பண்ணதை நம்ம நூத்தி எண்பது நாள் ரெடி பண்ணிடலாம். எத்தனை வருஷம் பண்ணாலும் சரி, அதுக்கப்புறம் இங்க ஒன்றும் இருக்காது. இதுதான் ஆச்சரியமானது.
ஆமாங்க.
அதாவது எத்தனை ஆண்டு தப்பு பண்ணியிருந்தாலும் அதிகபட்சமா ஆஹ் ப- பன்னெண்டு மா ஆஹ் ஆறு மாசம் அது மச்சும் போனாலும் விட்டு விட்டு செஞ்சாலும் கூட ஒரு வருஷம் தான், அதுக்கு மேல அது ஒண்ணுமே இல்லை உடம்புல.
ஆறு மாசம்.
அந்த அப்படின்னா நாற்பது ஆண்டு தப்பு, முப்பது ஆண்டு தப்பு, இருபது ஆண்டு, எந்த எத்தனை ஆண்டு தப்பு பண்ணாலும் இதுக்குள்ள அது சுத்தமாயிடும். காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் நீங்க என்னதான் சமையல் பண்ணாலுமே ஒரு தடவை விளக்குன்னா போயிருதுல, அதே தான் இங்க பத்து தடவை நீங்க சமையல் பண்ணியிருக்க, அதுக்கே பத்து தடவை விளக்குன்னு அவசியம் இல்லையே. ம் அந்த ஒரு தடவை கழுவி எடுக்கிறதுல அந்த டைம் என்ன அது நிதானமா செய்யுது.
மற்ற செயற்கை இன்ஜினியர் இருந்தால் டக்குன்னு பற்ற வைக்கிறோம், டபக்குன்னு வண்டி எடுத்து ஓட்டுறது. அப்படி இல்லை, இயற்கை இன்ஜினா போச்சே. இயற்கை இன்ஜினே சாதாரணமா? ஆ? அதுன்னு ஒரு பகுதி தான் உடையும். வண்டி வண்டி வாகனமா பஞ்சர்னா அந்த இடத்துல ஓட்டையாகுது, அதை மட்டும் போடுற ஓயர். இது ஒரு ஓட்டையாச்சுன்னா மொத்தமா எல்லாமே ஓட்டையா இருக்குன்னு அர்த்தம். அதுதான் நமக்கு பிரச்சனையே. இது என்ன தனிப்பட்ட ஒரு பகுதி மட்டும் ரிப்பேர் ஆகுறது இல்லை. அதை எல்லாரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. அது எல்லாரும்
புரிஞ்சுக்கிறது இல்ல.
புரிஞ்சுக்கிறது இல்லை. அதுக்கான சப்ஜெக்டும் வெள்ளைக்காரன் பாடத்தில் இல்லை. என்னமோ கரெக்டாக அது மட்டும் என்னமோ பழுதான மாதிரியும் அதுக்கு மட்டும் வைத்தியம் பண்ற மாதிரியும் அப்படியெல்லாம் உலகத்துல கிடையவே கிடையாது. அதுக்கு தனியா மருந்து கொ-
<chuckles> ஆனா அதுக்கு மட்டும் வைத்தியம் பண்ணி, மத்தபடி எல்லா உறுப்பும் கெடுத்து விட்டுறாங்களே!
ஆ,
அதுதானே பிரச்சனை.
நம்ம தானே கெடுத்துக்கிட்டோம். நம்ம தான் கெடுத்துட்டோங்கிறது நமக்கு தெரியலையே. சரி, அது அவனும் சொல்றதில்ல. அது நீ தான் உன் உ- உன்னோட உணவு பழக்கத்துல நீ கெட்டு போன, நானும் உன் மாதிரி உணவு பழக்கத்தில் இருக்கிறேன், நானும் என்ற உடம்பு கெட்டு போகும், உன்ற உடம்பு கெட்டு போகும், எனக்கு நோய் நல்லாகாது, உனக்கு நோய் நல்லாகாது, நீ வராதேன்னு சொல்றது இல்லையே அவன். அவன் ப-
அவனுக்கு எதுவும் தெரியலையே! அப்புறம் என்ன பண்றது? அவன் எப்படி சொல்லுவான்? <chuckles>
ஆ, அதுதான் அங்கதான் அந்த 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 அதுதான் அந்த முட்டாள்தனமான ஆராய்ச்சி. அதனாலதான் வெங்கடேசன் வந்து அஹ், அந்த எட்டாம் பக்கத்திலே எதிர்த்து நிற்பாரு. எட்டாம் பக்கத்திலே நான் எப்படி எதிர்க்க துணிந்தேன், இந்த மருந்தை நான் எதற்கு எப்படி எதிர்க்க துணிந்தேன் என்று சொன்னால், அஹ், பிரணவ வேதம் பிரணவ வேதம் தொடங்குறார்.
எதுக்கு?
பதினையாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த பிரணவ வேதம் தொடங்கி இந்த கோயில் சிற்பம், கோயில் சிற்பம் வந்து எப்படி இருக்கணும், அந்த இ- அந்த பில்லு மாதிரி இருக்கணும், இடுப்பு சிறுத்து மார்பு பெருத்து இருக்கணும். இடுப்பு சிறுத்து நான் இன்னைக்கு பூரா இதெல்லாம் பார்க்குறேன். இந்த கான எனக்கு நூறு ஜிபி ஒரு நாளைக்கு நூறு ஜிபி பயன்படுத்தலாம். அது பார்த்தா இந்த ஆப்பிரிக்கா மக்களை பூரா பார்க்குறேன், ஒரு பொம்பளை கூட இழைச்சி இல்லைங்க. எல்லாம் குண்டு குண்டு யானை குட்டிகளாட்டு இருக்கிற அளவு.
ம்.
ஆப்பிரிக்கா பொம்பளை என்னத்தை திம்பாங்க, அது வறுமை நாடுங்கிறாங்க.
ம்ஹ்ம்.
ஆனா ஒரு பொம்பளை கூட தொந்தி இல்லாத பொம்பளையே கிடையாதுங்க. ஒவ்வொன்றும் இரநூறு கிலோ இருக்காளுங்க ஒவ்வொரு பொம்பளைகளும்.
ம்.
என்னத்தை திம்பாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
அப்பா!
ஒரு ஆ, நூறு கிலோ நூற்றம்பது கிலோக்கு இல்லாத ஒரு பொம்பளை கிடையாது. வயித்தை பார்த்தா அசிங்கரமா இருக்குது. நான் பார்த்தேன் அதெல்லாம்.
அவங்க எப்படி உட்கார்ந்து எந்திச்சிருப்பாங்க? எப்படி வேலை செய்வாங்க அப்போ?
இப்போ நீங்க வேணா பாருங்க, ஆப்பிரிக்கான்னு போட்டு மார்க்கெட்னு போடுங்க, ஆப்பிரிக்கா மார்க்கெட்டு ஆப்பிரிக்கா கல்ச்சர்னு போட்டு பாருங்க. அந்த பொம்பளை காட்டுல இருக்கிற பொம்பளைங்க கூட பரவாயில்லைங்க.
ம்.
காட்டுல இருக்கிற பொம்பளைகள மேயறாங்க பாருங்க, ஆடு ஆடு மேய்ச்சிருக்கு அவங்கெல்லாம் இருக்காங்க. நகரத்துல இருக்கிற இந்த பெண்கள் இருக்காங்க பாருங்க, அத்தா சூடு இருக்கிறாங்க. ஒவ்வொன்றும் பன்னி குட்டிகளாட்டு இருக்கிறாங்க எல்லாமே. வயிறு மட்டும் பதினஞ்சு கிலோ ஐம்பது கிலோ இருக்கும். என்ன திம்பாங்கன்னு தெரிய மாட்டேங்குது.
அ.
எப்படி அப்படி வீங்கி கிடக்குது. அது நகரத்துல இருக்கிற இந்த ஆப்பிரிக்கா மக்கள்.
எல்லாம் அ இறைச்சி இந்த மாரி தான் சாப்பிடுவாங்களா?
ஆ, அப்ப காட்டுவாசிகள் இழைச்சிருக்கிறாங்க, அது ரைட்டு. இவன் நகரவாசிகள் அத்தனை யானை குட்டியாட்டு இருக்கிறாங்க ஆப்பிரிக்க மக்கள்.
நான் பார்த்தேன், என்னடா இது கொடுமையா இருக்குது அப்படின்னு. அப்படின்னா எல்லா இந்த அந்த உணவு பழக்கத்தை சும்மா சகட்டுக்கு மேனிக்கு தான் இறைச்சி இறைச்சி தான் அப்படின்னு என்ன அப்படியே கிடக்கும். அப்புறம் மீண்டும் மீண்டும் சும்மா த- தேவையில்லாம உள்ள போயிட்டே இருக்கும், தூங்கவும் முடியாது. அது அப்போ பெருத்து போய் நடக்க முடியாம டக்குடி புக்குடின்னு பார்த்து யானை நடக்கிற மாதிரி நடந்துட்டு ஒண்ணு கூட சுறுசுறுப்பு இல்லை. அந்த அளவுக்கு இந்த நகரத்துல இருக்கிற ம்.
ஆ. அதெல்லாம் ஆபத்து தானே அவங்களுக்கு. அது தெரிஞ்சுக்காம பண்றாங்க.
ஆமா, கடுமை அவங்களாம். ஆமா, அதெல்லாம் வந்து கடுமையான ஆபத்து, குடு கொடுமையான நோய்களுக்கு ஆவாங்க அவங்க. அஹ் அதெல்லாம் அவங்க சுத்தப்படுத்தவே முடியாது அவங்களால எல்லாம். அதெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது அவங்கள. மதவாதம் வேற, மதம் கொடுமையா இருக்கு. நம்மளது சித்தர் மார்க்கம், யோக மார்க்கம் பண்ணணும். நம்ம டக்கு டக்குன்னு மாறிக்கலாம். நமக்கு அறிவுக்கு தானே இங்க வேலை. சரி, நிறைவு செய்யும்.
ஆமாங்க ஐயா.
ஆமா. ஆக
சுகர், பிரஷர்.
ஆ ஆ சுகர், பிரஷர், மூட்டு வலி உள்ளிட்ட அனைத்து நோய்களும் ஆ, சரியாகிவிட்டன. இதான் எல்லாம் சரியா போச்சு. எத்தனை அந்த அஞ்சு மாசத்துல சரியாகி போச்சு. இன்று எனது உடல் நீராகார் என்ற நீராகாரத்தின் மூலம் சுத்தமான உடலாக விட்டது.
ம்.
நீராகாரத்தின் மூலம் சுத்தமான உடலாக மாறிவிட்டது. அப்போ அவரு அறுபது வயசுல அறுபது வயசு வரைக்கும் சாப்பிட்டது பூரா அஞ்சு மாசத்துல சரியா போச்சு. அறுபது வயது வரைக்கும் சாப்பிட்டது பூரா அஞ்சு மாசத்துல சரியா போச்சு.
அஞ்சு மாசம் சரியாயிடுச்சு.
அப்ப அறுபது ஆண்டு மிச்சம் தானே. ம். அப்படி ஏன்னா இந்த உடம்பு என்ன பண்ணுதுன்னா அரைங்கரமா வெளியேற்றிடுது.
ஆ ஆமாங்க ஐயா.
அந்த அணுக்கள்ல போய் இருக்கிற விஷத்தை வந்து தான் எடுக்கிறதா நமக்கு பெரிய விஷயம். அணுக்கள்ல போய் சேர்ந்து இந்த பழைய மருந்துகள், பழைய ரசாயனங்கள், பழைய மருந்துகள், பழைய ரசாயனங்கள் அது உள்ள மறைஞ்சு மறைஞ்சு இருக்கும் பாருங்க, அது வெளியே கொண்டு வரணும். நல்லா பண்ணியிருக்காரு. சரி, சுத்தமான மனித உடல் தனக்கு தேவையான சக்தியை காற்றிலிருந்தும் கோள்களிலிருந்தும் பூமி மையத்திலிருந்தும் எடுத்துக்கொள்கிறது. அஹ் காற்றில் உள்ள நைட்ரஜன் இருந்தும் சூரிய ஒளியிலிருந்தும் தேவையான சக்தியை பெற்றுக்கொள்கிறது. அதுதான் நமக்கு தேவை. நான் இன்றும் எந்தவித சோர்வுமின்றி நித்திய கடமைகளை செய்து வருகிறேன். தொடர்ந்து நீரும் என் உடலுக்கு அதிகமாக தேவைப்படுவதில்லை. நீர் குடிக்க அளவும் குறைந்து வருகிறது. இதே தொடர்ந்து வந்தால் நீரும் தேவைப்படாதுவாறு தேவைப்படாது, காற்று ஒன்றே போதும் என்ற நிலைக்கு என்னால் உயர முடியும். கண்டிப்பாக நிலை வரும். இதுதான் சித்தர் மார்க்கம். இந்த சுவாசத்திலேயே வாழ்ந்துட்டு போறது. சரி, இந்த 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 காற்றை மட்டுமே சுவாசித்து உணவாக கொண்டுதான் சித்தர்கள் பாறை குகைகளில் பல நூறு ஆண்டுகள் வாழ்ந்துள்ளனர்.
காற்றை மட்டும்.
அவர்கள் விரும்பும் போது தன் உயிரை உடலிருந்து பிரித்து கொண்டு பிரித்துக் கொள்வார்கள் என்று சித்தர் நூல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வளவு ஒரு இந்த தைரியம் எங்கெங்க இருக்கு? ஆ?
ரொம்ப கஷ்டம் ஐயா. அந்த தைரியம் அவரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எடுக்கும்போது எப்படி எடுத்தாருன்னே தெரியல அது.
ஆ? ம். இல்லை, இதெல்லாம் வைத்தியத்துக்கு அப்பாற்பட்டு போயிருது. எங்க போயிருது?
அதாவது எப்படின்னா, எல்லா வைத்தியத்துக்கு அப்பாற்பட்டு போய் இயற்கையோடு தொடர்பு வைத்துக்கொண்டு உயிரவே தேவைப்படும் பொழுது பிரித்துக் கொள்வார்கள்னா என்ன?
வை- வைத்தியத்து-
அப்ப இந்த உணவு பழக்கத்தை விடுறதுல ஒரு விஷயமே கிடையாது. இந்த உயிரை விடுறதுதான் பெரிய விஷயம்.
ஆமாங்க ஐயா. இந்த உணவு பழக்கத்த விட்டுட்டா, அது தானா வர ஆரம்பிக்கும் அது.
ஆரோக்கியமா ஆஹ் இதை கண்டுபிடிச்சு எழுதுறாரு பாருங்க. இதுதான் பரிணாமத்தினுடைய உச்சம்.
ம்.
பரிணாமம் என்ன பண்ணுதுன்னா, எந்த குற்றம் இல்லாமல் என்னிடம் வந்து சேர வேண்டும்ங்குது. எந்த குற்றம் இல்லாமல் என்னிடம் வந்து சேர, நான் எப்படி அனுப்பிச்சேனோ அதே மாதிரி விடுதலை பெற்று வா, உடலை போட்டுட்டு உயிர் எடுத்துட்டு வாங்குது.
<unintelligible>
இப்போ உடல் வந்து ஒரு தற்காலிக குடியிருப்பு தான். அது நான் ஐம்பது வருஷம் வாழ்ந்தா என்ன, எழுபது வருஷம் வாழ்ந்தா என்ன, நூத்தி இருபது ஆண்டு ஆயிரம் ஆண்டு வாழ்ந்தாலும் அது ஒரு தற்காலிக குடியிருப்பு தான். ஒரு டெம்பர், ஒரு வாடகை வீடு மாதிரி தான். வாடகை வீடு தான் அது. நம்ம உடம்பு ஒரு வாடகை வீடு தான். அது நல்லா தெரிஞ்சு போச்சு. இது வந்து தங்கி இருக்குது.
ஆ வாடகை வீடு தான்.
உயிர் வந்து தங்கி இருக்குது. இது தக்க வைக்க தெரியாம கடைசியில மருந்து சாப்பிட்டு தற்கொலை பண்ற மாதிரி வந்து நாம பண்ணியிருக்கோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மறுபடியும் நம்ம இரவு எட்டு மணிக்கு பேசுவோம். சரிங்களா? நன்றி.
ஆ நன்றிங்க ஐயா.
சுவா சுவாச பயிற்சி பண்ணுங்க கொஞ்சோன்னு. சுடுதண்ணி வச்சு சாப்பிட்டு அந்த நெல்லிக்காய் சாறு சாப்பிடுங்க கொஞ்சோன்னு. ரெண்டு பேரிச்சம்பழத்தை போட்டு சாப்பிடுங்க. சுவாச பயிற்சி பண்ணுங்க. ஆ, நல்லாயிரும். இனி இன்னைக்கு அந்த ச- இனி வந்து அந்த இப்போ நல்ல ஓரளவு புரியுது எனக்கு.
ஆ சரிங்க ஐயா.
இனி அந்த சோர்வுலாம் வராதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நடக்கிற முயற்சியில பண்ண வேண்டாம், அது அப்புறம் நடப்போம். ம். நம்ம வெளிக்கு போறது ஒண்ணுக்கு போறது, வெளிக்கு போறதுக்கு ஒண்ணுக்கு போறதுக்கு மட்டும் வந்தா மட்டும், கழிவறைக்கு போறதுக்கு மட்டும் நமக்கு அந்த அந்த துணிச்சல் இருந்தா போதுமானது.
ஆ சரிங்க ஐயா.
மற்றது இப்ப நம்ம அதை எதிர்பார்க்க தேவையில்லை.
சரி.
அதெல்லாம் சரியாகும். ம். சரி.
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.